வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்று மாலை நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டாலினோட அமெரிக்க பயணம். ஏன்னா அந்த அமெரிக்க பயணத்தை பற்றி ஏகப்பட்ட புரளியை கிளப்பி வச்சுருக்கிறாங்க இந்த சங்கிங்க. அப்போ அதை பற்றிய விளக்கத்தை நாம் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ அந்த விளக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். ஸ்டாலின் அமெரிக்க பயணம், இதில் என்னெல்லாம் பொருளை கிளப்பி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா போகிறாரு, தனியாக போனால் ஏகப்பட்ட செலவாகும், அதுக்காக அரசாங்க செலவில் முதலீட்டை ஈர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு குரூப்பு. அட வெண்ணைங்களா, அந்த காலத்தில் அண்ணாவுக்கு முதலமைச்சராக இருந்தபோது உண்மையிலே ட்ரீட்மெண்ட்டுக்காகவே அண்ணா போனார், சரியா? ஆனால் அதற்காக திமுகவிலிருந்து அப்போவே ஒன்றே முக்கால் லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணி அவர் போயிட்டு வந்த மொத்த செலவு அன்றைக்கி தேதிக்கு வந்து அறுபத்தி ஒம்போதில் வந்து ஒன்றே முக்கால் லட்சம் ரூபாய். அந்த ஒன்றே முக்கால் லட்சம் ரூபாயை திமுகவிலிருந்து திரட்டி அரசாங்கத்தில் அந்த பணத்தை கட்டிட்டாங்க, சரியா? எங்கள் தலைவருக்கான ட்ரீட்மெண்ட்டு அது வந்து அரசு பணத்தில் நடந்ததாக இருக்கக்கூடாது, நாங்களே கொடுத்துட்றோன்னு அந்த மொத்த செலவையும் எடுத்து கையில் கொடுத்தாங்க. அவர் அமெரிக்கா போவதற்கு ஏரோப்ளைனில் ஏற போகிற நேரத்தில் மடியில் பத்தாயிரம் ரூபா பணத்தை கட்டி எடுத்துக்கிட்டு நேராக போய் ஏ ஏர்போர்ட்டில் வச்சே பெரியார் வந்து அண்ணா கையில் பத்த பணத்தை கொடுத்துட்டு வந்தார், இங்கே செலவுக்கு வச்சுக்கிங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட இயக்கத்தில் இருந்துக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு செலவில் போகிறாராம். அவர் பையன் உதயநிதி வச்சுருக்க ரெட் ஜெயண்ட் மூவிஸில் வர்ற வருமானம் பத்தாதா?
வேறு எதுவும் வேணாம். ரெட் ஜெயண்ட் மூவிஸில் வர்ற வருமானத்தை வச்சுக்கிட்டு அவர் ஐம்பது தடவை போய் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும். இவங்க என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க, அரசு அவர்கிட்ட காசு செலவாயிடும், அதுக்காக அவர் வந்து அரசு செலவில் போயிட்டு வர்றாரு அப்படின்றாங்க. இது மட்டும் பரவாயில்ல, அவருக்கு வந்து என்னென்னா பார்க்கின்சன் வந்துடுச்சு அப்படின்றாங்க. பார்க்கின்சன்னா என்னென்னா ஞாபகம் மறதி. வயதான பிறகு சில நேரத்தில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோன்னே ஞாபகமே இருக்காது. என் நம்ம நண்பரின் தந்தை ஒருவருக்கு அது மாதிரி அந்த வியாதி வந்தது. அதை நானே நேரில் பார்த்துருக்குறேன். என்னென்னா சாப்பிட்டுட்டு வந்திருப்பார், கையெல்லாம் கழுவிட்டு வந்து ஹாலில் உட்காருவார். உட்காந்துட்டு பையனை மறுபடியும் கூப்பிடுவார். பையன் ஒருத்தனை தான் ஞாபகத்தில் இருந்தது, வேறு யாரும் மனைவியை கூட அவருக்கு ஞாபகம் இல்லை. யார் நீ, இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த வீட்டில் அப்படின்லாம் கேட்பார். பையனை மட்டும் மறுபடியும் கூப்பிடுவார். கூப்பிட்டு, டேய் எவ்வளோ டைம் ஆகுது, இன்னும் சாப்பாடு வைக்கல நீ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அது மாதிரி அந்த வியாதி வந்து இவருக்கு வந்துருச்சு அப்படின்ட்டாங்க. அவர் எவ்வளோ சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு விழாவின் போது பார்த்தீங்கன்னா இந்த ஓமாந்தூரார் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆஸ்பத்திரி ஜெயலலிதா மாற்றி வச்சது. க சட்டமன்றத்துக்காக கலைஞர் கட்டிய அந்த கட்டடத்தை ஆஸ்பத்திரியாக மாற்றிச்சு. நல்ல வேளை கல்யாண மண்டபமாக மாற்றாமல் விட்டுச்சுன்னு நினச்சி வேணால் சந்தோஷப்படலாம். ஏன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தையே கல்யாண மண்டபமாக மாற்ற போகிறேன்னு சொல்லி தானே சொல்லிக்கிட்டு இருந்தது. அது அதில் கல்யாணத்துக்கெலாம் வேறு வாடகை கூட்டாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். அந்த ஓமாந்தூரார் மருத்துவமனையிலேருந்து நடந்து அண்ணா சமாதி வர வந்தார். நம்மளாலே நடக்க முடியாதுங்க, உண்மையை சொல்கிறேன். அது டிஸ்டன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. இந்த பக்கமாக அந்த சிவானந்தா சாலை ஃபுல்லாக நடந்து போய் அதுக்கப்புறம் அந்த காமராஜர் சாலையில் வந்து அண்ணா சமாதிக்கு வரணும். அவ்வளோ தூரத்தை அவர் வந்து நடந்தே வந்தார். அப்போது அவருக்கு வந்து ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கியம் இல்லைன்னு அவர் எவ்வளோ ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறாரு, சைக்கிளிங் போகிறாரு, அந்த புகைப்படங்கள்லாம் எவ்வளோ வந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பொருளையே கிளப்புனாங்க. என்னென்னா மாதம் மாதம் அவருக்கு ரத்தம் ஏற்றணும், இல்லைன்னா செத்துருவார் அப்படின்ட்டாங்க. மாதம் மாதம் ரத்தம் ஏற்றுறதுக்கு அது என்னடா ஓவர் டேங்காடா, டேங்க்கில் தண்ணி காலியாக போச்சுன்னு மோட்டர் போட்டு ஏற்றுற மாதிரி மாதம் மாதம் ரத்தம் ஏற்றணும். இவங்களாம் இவங்கள மாதிரி ஒரு பெரிய விஞ்ஞானிகளெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ அப்போ இவர் போனது வந்து நல்ல விஷயந்தானா அப்படின்னா, உண்மையில் இதுவரை அவர் போயிட்டு வந்த போய் திரட்டப்பட்ட நிதிகளின் அடிப்படையில் ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்தி என்னென்னா, இதுவரை அவர் சைன் பண்ணியிருக்கிற எம்ஓயு மூலமாகவே குறைஞ்சது பத்தாயிரம் பேருக்கு வேலை வந்துடும், இன்னும் அவர் சைன் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தால பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அந்த சதுக்கத்தில் அந்த ஒரு உயரமான ஒரு பில்டிங்கில் ஃபுல்லாக ஒரு டிஸ்பிளே இருக்கும். அதில் பல்வேறு இது நிகழ்ச்சிகளை பற்றிலாம் போடுவாங்க. அந்த டிஸ்பிளே வந்து ஃபோட்டோஷாப் அப்படின்ட்டாங்க. ஃபோட்டோஷாப் பண்ணுறவனுக்கு தானே அந்த ஃபோட்டோஷாப் ஞாபகம் வரும். ஆனால் உண்மையில் அந்த வீ அந்த இடத்துல இருந்து அங்கே இருந்த தமிழர்கள் முன்னாடி நின்று வீடியோ எடுத்தே போட்டிருக்காங்க. வீடியோவில் எப்படா இது பண்ண முடியும், பண்ண முடியும். அதுக்கு அவ்வளோ பெரிய அந்த பில்டிங் ஃபுல்லாக க்ரீன் மேட்டு போடணும். க்ரீன் மேட்டு போட்டு எடுத்தால் தான் அது மாதிரி எடுக்க முடியும். அது மாதிரி வேறு ஒரு வீடியோவாக அது மேலே இம்போஸ் பண்ண முடியும். இது மாதிரி முட்டாள் மாதிரி பேசுகிறது தான் இவங்களோட வேலையே. அதுலேயும் க்ரீன் மேட்டே போட்டால் கூட என்ன தெரியுங்களா என்ன தெரியுங்களா விஷயம், அதை வந்து குறுக்கண்ண யாரும் நடந்து போனாங்கன்னா அந்த இமேஜ் கட் ஆகும்.
அது கட்டாகாத மாதிரி பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது முட்டாள்தனமாக இவர்கள் பேசிக்கொண்டே திரிகிறார்கள். அவர் வந்து கூகுள் வர எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கிறார். கூகுளில் சிஇஓவாக இருக்கிறவரே நம்ம சுந்தர் பிச்சை தான், சென்னையை க சேர்ந்தவர் தான். அவர் தான் சிஇஓ. அவர்லாம் கலைஞர் இவர் ஸ்டாலினை மீட் பண்ணுறது அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்படுவார். நம்ம மாநிலத்தின் முதலமைச்சரே நம்மளை வந்து பார்க்க வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு எவ்வளோ பெரிய பெருமையாக இருக்கும். அவர் சொல்லும்போதே அவங்க ஆஃபீஸ் பூரா தானே சொல்லுவார், எங்கள் எங்கள் ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் என்ன நேராக வந்து பார்க்க வந்திருக்கிறாரு, எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி தெரியுமா அப்படின்னு தானே சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி அவர் வந்து கூகுள் உட்பட மைக்ரோசாஃப்ட்டு, டெஸ்லா முதற்கொண்டு, அதுலேயும் டெஸ்லா வந்து முக்கியமாக நம்ம என்ன சொல்லணும்னா, ஈலான் மஸ்க் வந்து மோடியை வந்து பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தார். எலெக்ஷனோட ட்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு அவர் இந்தியாவுக்கு வர்றதையே கேன்சல் பண்ணிட்டார், நான் இந்தியாவுக்கே வரல அப்படின்ட்டார். ஆனால் மோடியை பார்க்க மறுத்த ஈலான் மஸ்க்கு ஸ்டாலினை சந்திக்கிறார். அதுதான் அதில் சிறப்பான ஒரு செய்தி. ஸோ இப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரிய நிறுவனங்கள் அனைவரும் ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்கு மிகவும் ஆவலுடன் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் சொல்லப்போனால் பல இடங்கள் அமெரிக்காவில் இல்லாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அமெரிக்காவின் ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவோட தமிழ்நாட்டோட ஜிஆர் வந்து ஜாஸ்தி. அமெரிக்காவில் நாற்பத்தாறு பர்சன்ட் தான், நம்மளோட ஜிஆர் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு. அதாவது அமெரிக்காவோட நேஷ்னல் ஆவரேஜை விட நம்ம தமிழ்நாட்டோட இந்த ப பட்டப்படிப்புக்கு செல்லக்கூடியவர்களின் எண்ணிக்கை வந்து ஆறு சதவீதம் அதிகம். புரியுதுங்களா? நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஜ ஜனத்தொகை எட்டு கோடி பேர், அமெரிக்காவோட மொத்த ஜனத்தொகையே இருபத்தெட்டு கோடி பேர் தான், இருபத்தி எட்டோ இருபத்தாறு கோடி தான். சரியா? நம்ம உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ இருக்காங்களோ அதை விட கொஞ்சம் தான் இப்போ ஜாஸ்தி. ஆனால் அமெரிக்காவோட சைஸ் எவ்வளோன்னு யோசிச்சு பாருங்கள், இந்தியாவை போல் ஆறு மடங்கு பெருசு நிலப்பரப்பில். அப்போ எவ்வளோ நில இடங்கள் நிலங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் முதலீடு செய்வதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் தயாராகத்தான் இருக்கிறார்கள். இவர் யாரை சந்திக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த நிறுவனங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனே தவிர, இவர் சந்திக்காத நிறுவனங்களுக்கு அவங்களுக்கு தான் நஷ்டம், நம்ம நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் வரக்கூடிய முதலீடுகள் நம்ம சென்னையை மட்டும் குறிவைத்து அவர் கொண்டு வரல, எல்லா நகரங்களுக்கும் கொண்டு வர்றார். சென்னை, திரு திருநெல்வேலி, திருச்சி, தூத்துக்குடி எல்லா நகரங்களுக்கும் வருது. அப்படி வரும்போது என்ன ஆகும், அந்தந்த பகுதியிலேயே வேலை வாய்ப்பாக உருவாக போகுது. திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு ப ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த ஒரு பையன் சென்னைக்கு தான் வேலைக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்களேன், அவன் சென்னையில் வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளமே வாங்கினாலும் சென்னையில் ஆகிற செலவை விட திருநெல்வேலியே இருந்துக்கிட்டு திருநெல்வேலியே அதே அறுபதாயிரம் ரூபா சம்பளம் வருதுன்னு வைங்க, அவனுக்கு வீட்டு வாடகை கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்பா அம்மா கூட தான் இருப்பான்.
சொந்த வீடாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு தான் இங்கே வந்து வா வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருப்பான். அப்போ திருநெல்வேலியே அவனுக்கு வீடு கிடச்சி வேலை கிடைக்குதுன்னா என்ன ஆகும்? அந்த அறுபதாயிரம் ரூபாய்க்கு செலவே கிடையாது அவனுக்கு. வீட்டில் சாப்பாடு அம்மா அப்பா போட்டுற போகிறாங்க, எப்பவும் போல் காலேஜ் போனப்போ எப்படி சாப்பாடு போட்டாங்களோ அதே சாப்பாடு போட போகிறாங்க. வீட்டு வா வீடு அதே ரூமில் தான் தங்கியிருக்க போகிறான். ஆஃபீஸ் போயிட்டு வர போகிறான். அந்த பணம் மட்டும் அவனுக்கு மிச்சம். அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே திருநெல்வேலியில் இன்னொரு வீடு கட்டிடுவான் அவன். அப்போ இது போல் த தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை எல்லா நகரங்களிலும், குறிப்பாக சென்னைன்னு மட்டும் இல்லாமல் எல்லா நகரங்களிலும் அந்த பொருளாதார வளர்ச்சி, அந்த பொருளாதார பயன்பாடு, நான் நான் அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் ஒரு ஊரில் இருந்தாங்கன்னா அடிமட்டத்துக்கு வர அந்த பணம் போய் சேரும். இப்போ திருநெல்வேலியில் அவன் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறான்னா அவன் ஒரு ஆட்டோ பிடிச்சி போனான்னு வைங்களேன், இரநூறுவா கேட்டால் டாக்குன்னு தூக்கி கொடுத்துருவான். இல்லைன்னா சைக்கிள்லேயே கூட போவான் காசு இல்லைன்னா, புரியுதா? இல்லைன்னா டவுன் பஸ்ஸில் போவான். அப்படி இருக்கிற சூழல் மாறும். அப்படிங்கிறப்போ நிறைய பண பணப்புழக்கம் ஏற்படும். பணப்புழக்கம் ஏற்படும் போது நிறைய பேருக்கு அதன் பலன் போய் சேரும். அடித்தட்டு மக்கள் வர அந்த பலன் போய் சேருங்கிறது தான் இந்த அந்நிய முதலீடை ஈர்ப்பதின் மூலமாக ந தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம். இன்னும் ஒரு இரண்டு வருடங்களில் பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் நம்ம எப்போதுமே நமது தமிழ்நாட்டு மாநிலத்தின் வளர்ச்சி என்பது ஒரே ஒரு சிட்டியை பொறுத்து இருக்காது. இப்போ பெங்களூர்னு எடுத்திங்கன்னா பெங்களூர் மட்டும்தான் கர்நாடகாவில், மும்பைன்னு எடுத்திங்கன்னா மகாராஷ்டிராவில் மும்பை மட்டும்தான். இப்படி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம மா மாநிலத்தில் மட்டும்தான் பாருங்கள், சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படி எத்தனை பெரிய பெரிய நகரங்கள், மோர் தென் அ டசன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நம்ம வந்து வளர்ச்சியை வந்து பரவலாக்கி தான் கொண்டு போயிருக்கிறோம். இப்போ இந்த முதலீடுகள் உள்ள பரவலாக பல நகரங்களுக்கு வரும்போது அந்தந்த நகரங்கள் சார்ந்த பொருளாதாரம் இன்னும் வேகமாக வளரும் அப்படிங்கிறது தான் ஸ்டாலின் அவர்களின் இந்த அமெரிக்க பயணம். ஆனால் இதை பார்த்து சங்கிங்களுக்கு வயிறு எரியுது. நல்லா வயிறு எரியட்டும். நம்ம த மா மாநில மக்கள் தான் வந்து இதன் மூலமாக பலன் பெறப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் புரிஞ்சுக்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.